அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. நூறு நாள் நூறு வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி வந்து தொண்ணூறாவது நாள். இன்றைக்கி அற்புதமான ஒரு வாஸ்து டிப்ஸு. நல்லா தொழில் போய்கிட்டு இருக்கும். அதாவது காரை விட வேகமாக தொழில் நல்லா போயிட்டுருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு கார் இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, பைக் வச்சுப்பாங்க. அப்போ கார் வாங்குவாங்க. கார் வாங்கணும்னு என்ன ஆகும்னா, சரி நம்ம தொழில் நல்லா நடக்குது, சரி கார் நம்ம புது கார் வாங்கிட்டோம் அல்லது பழைய கார் செகண்ட் ஹேண்ட் வாங்கிட்டோம் அப்படின்னா கூட அவங்களுக்கு அந்த ஆசை என்னென்னா, அந்த காரை வந்து வாங்கினோடனே அவங்களுக்கு ஒரு ஆசை வந்துடும். இந்த கார் வந்து வெயிலையும் நனையக்கூடாது, மழையிலும் நனையக்கூடாது, குப்பைப்படக்கூடாது. அதனால் என்ன பண்ணலான்னா, முதல் வேலையாக கடைக்கு போய் இல்லை ஆன்லைன்லேயே வந்து அந்த காரை க்ளோஸ் பண்ணுற கவர் வாங்குவாங்க. மூடுறதுக்கு கவர் வாங்கி உடனே அப்போ போட்டுருவாங்க. அவங்களுக்கே தெரியாது. ஆனால் நாலா நாளாக பார்த்தீங்கன்னா அவங்க பிஸ்னஸ் வந்து அப்படியே கீழே டவுன் ஆக ஆரம்பிக்கும். என்ன காரணம் அவங்களுக்கும் கண்டுபிடிக்க முடியாது. என்ன ஏன்னா அவங்களுக்கு அந்த விஷயமே தெரியாது. ஏன்னா அந்த நம்ம பண்ண விஷயம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாமையே அது வந்து சம்பவம் நடந்திருக்கும். இதுக்கு என்னெல்லாம் காரணம்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த பைக் வச்சுருக்கவங்களாம் இப்போ பெரும்பாலும் கவர் போடுறதில்ல. ஏன்னா பைக் அடிக்கடி வெளியே போகிறதுனால கவரை யூஸ் பண்ணுறதில்ல. மொதல் அதாவது யூஸ் பண்ணாங்க, இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா பைக் அடிக்கடி எங்கேயாச்சும் போனால் கூட வெளியே எடுத்து போகிறாங்க. ஆனால் கார் வந்து எப்போது இடத்துல எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதுனால கார் வந்து கவர் போட்டு மூடிடுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா கார் வெளியே போகிற சூழ்நிலை ஏற்படுகிறது. அதனால் என்னென்னா அவங்க பிஸ்னஸ் வந்து குறைஞ்சி போயிடுது. இப்போ காரில் போயிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கான இப்போ இருக்கிற நிலைமையோட டெவலப் ஆவாங்க ஒழிய குறைய மாட்டாங்க. அப்போ காரு ரன்னிங்கில் போகணும். அப்போ அந்த வெயிலில் மழையை நனையக்கூடாது அப்படின்னா அந்த காரும் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். அப்போ வெயில் மழையில் நனையக்கூடாதுக்காக நம்ம கார் வாங்கியிருக்கோம். நாம் நனையக்கூடாதுக்காக தான் கார் வாங்கியிருக்கோம். அப்போ காரை வந்து வெளியில் வந்து போகணும் வரணும் அப்படின்னா அந்த கவர் போட்டு மூடாதீங்க. நீங்கள் கவர் யாரெல்லாம் கவர் போட்டு மூடிருக்காங்களோ அவங்கள நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்களுடைய பிஸ்னஸ் வந்து டவுனாக தான் ஆரம்பிக்கும். அதனால் இந்த வெயிலுக்கும் மழைக்கும் குப்பைக்கெல்லாம் வந்து எந்த ஒரு இதுவுமே யோசிக்காதீங்க. கவர் போட்டு மூடாதீங்க. அது எப்பயும் ஓப்பனாக இருக்கட்டும். அதுதான் ரொம்ப சிறப்பு, அதுதான் நல்லது. அதனால் யார் யாரெல்லாம் வந்து வீட்டில் வந்து காரை வந்து கவர் போட்டு மூடியிருந்தாங்களோ அதில் இன்றைக்கே வந்து அதெல்லாம் எடுத்து அதை எங்கேயாச்சும் தார்பாய் மாதிரி வச்சுக்கோங்க ஒழிய காருக்கு மட்டும் மூடாதீங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மேலும் பல நல்லதாக தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.